ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இயற்கை விவசாயத்தில் சிக்கிம் மாநிலம் முன்னோடியாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மேலும் வலுவடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பொதுமக்கள், தொழில் நிறுவனங்களுக்கான சேவைகளை எளிமைப்படுத்தி உடனுக்குடன் வழங்குவதற்கான எளிமை ஆளுமை திட்டத்தை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கர்நாடகா, கேரளா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மலேசிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இயற்கை விவசாயத்தில் சிக்கிம் மாநிலம் முன்னோடியாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சிக்கிம் மாநிலம் உருவானதன் ஐம்பது ஆண்டுகள் நிறைவையொட்டி கேங்டாக்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக பங்கேற்ற அவர் பொன்விழா நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், நாட்டின் முதலாவது இயற்கை மீன் வளர்ப்பு பண்ணையை மத்திய அரசு சிக்கிமில் அமைத்து வருவதை சுட்டிக்காட்டினார். இந்த பண்ணை இம்மாநில இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களை சர்வதேச தரத்திற்கு இணையாக மேம்படுத்த வேண்டும் என்று நித்தி ஆயோக் கூட்டத்தில் தாம் வலியுறுத்தியதை குறிப்பிட்ட பிரதமர், சிக்கிம் மாநிலம் உலகளாவிய சுற்றுலா தலமாக உருவெடுக்கும் தருணம் வந்துள்ளதாக தெரிவித்தார். சாகசம் மற்றும் விளையாட்டு சுற்றுலாவிற்கு இம்மாநிலத்தில் அதிக வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். இம்மாநிலத்தின் சிறப்புகளை உலக நாடுகள் அறிந்து கொள்ளும் வகையிலேயே ஜி இருபது மாநாட்டு நிகழ்ச்சிகள் கேங்டாக்கில் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். சுற்றுலா என்பது பொழுதுபோக்கிற்காக மட்டுமின்றி நாட்டின் பன்முகத்தன்மையை கொண்டாடும் வகையிலும் அமைந்துள்ளதாக அவர் கூறினார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் ஒட்டுமொத்த மனிதகுலம் மற்றும் சகோதரத்துவத்தின் மீதான தாக்குதல் என்பதோடு இந்த தாக்குதல் நாட்டில் உள்ள பல்வேறு குடும்பத்தினரின் மகிழ்ச்சியை பறித்துச் சென்றுவிட்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மேலும் வலுவடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு மாநாட்டில் பேசிய அவர், ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பது நமது பாதுகாப்பு படைகளின் வலிமையை மேலும் அதிகரிக்கச் செய்யும் என்றார். பாதுகாப்புத் துறையில் சுயசார்பை ஊக்குவிக்கும் வகையில் அதிநவீன நடுத்தர ரக போர் விமானங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க இரு தினங்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த முடிவு உறுதியான மற்றும் ஆக்கப்பூர்வமானது என்பதோடு நாட்டின் விண்வெளித்துறை புதிய உச்சத்தை எட்டுவதற்கு வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போதைய காலகட்டத்தில் நாட்டின் வலிமை அதன் உள்நாட்டு உற்பத்தி, முதலீடு மற்றும் ஏற்றுமதியால் மட்டுமின்றி நாட்டின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை அடிப்படையிலும் மதிப்பிடப்படுவதாக அமைச்சர் கூறினார். இத்தகைய நம்பிக்கை தேச பாதுகாப்புடன் இணைந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்குவதில் தொழில்துறையினர் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டார். சர்வதேச ஐ நா அமைதிப்படை வீரர்கள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி அமைதி காக்கும் பணியின்போது உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. புதுதில்லியில் உள்ள போர் நினைவுச் சின்னத்தில் ராணுவ துணைத் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ராகேஷ் கபூர் உள்ளிட்ட ராணுவ உயரதிகாரிகள் மற்றும் ஐ நா அமைதிப்படை வீரர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த படையில் பணியாற்றும் வீரர்களின் தியாகம் மற்றும் துணிச்சலுக்கு தலைவணங்குவதாக தெரிவித்துள்ளார். இந்த வீரர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் உலக அமைதிக்கான பங்களிப்பை பாராட்டுவதாகவும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ஷோபியான் மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் வேட்டையில் இரண்டு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டனர். இம்மாவட்டத்திற்குட்பட்ட பக்குஜான் இமாம் ஷாஹிப் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் ராணுவம், காவல்துறை மற்றும் மத்திய ரிசர்வ் காவல் படையினர் அப்பகுதியில் கூட்டாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது துப்பாக்கிகள், தோட்டாக்கள், கையெறி குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். பொதுமக்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் அரசால் வழங்கப்படும் சேவைகளுக்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்தி உடனுக்குடன் வழங்குவதற்கான எளிமை ஆளுமை திட்டத்தை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேளாண் துறையின் உழவரை தேடி திட்டத்தை தொடங்கி வைத்த அவர், செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு பகுதியில் ஐநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள பன்னாட்டு மாநாட்டு மையத்திற்கும் அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் சுமார் இருநூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்பட்டுள்ள திட்டப்பணிகளை தொடங்கி வைத்த முதலமைச்சர் சுமார் எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். மத்திய அரசின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டம் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகள் சேர்க்கை தொடங்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு அங்கன்வாடி மையங்கள் செயல்படுகின்றன. இதில் இரண்டு வயது முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகள் சேர்க்கப்படுகின்றன. வரும் ஜூன் மாதத்தில் தவறாது இந்த குழந்தைகளை மையங்களில் சேர்த்து ஆதார் அட்டை எடுக்கும் பணி நடைபெறுவதால் அச்சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறும், குழந்தைகளுக்கு முன்பருவ கல்வி, ஊட்டச்சத்துடன் கூடிய உணவு ஆகியவற்றை பெற்று
பயன்பெறுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
நாட்டின் வடகிழக்கு பகுதி, கடலோர கர்நாடகா, கேரளா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஒடிஷா, தெலங்கானா, மேற்குவங்கத்தில் கனமழை பெய்யும் என்று தெரிவித்துள்ள அந்த மையம் பீகார், உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசத்திலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக முல்லைப் பெரியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தின் நீர் ஆதாரமான முல்லைப் பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை கனமழையாக பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அணை பகுதியில் நூற்று பன்னிரண்டு மில்லி மீட்டர் அளவிலும், தேக்கடியில் ஐம்பத்தி ஓரு மில்லி மீட்டர் அளவிலும் மழை பதிவாகியுள்ளது. இதனால் தற்போது அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரத்து முன்னூற்று பதினெட்டு கன அடியாக உள்ளது. மேலும் அணை நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடிக்கு மேல் உயர்ந்து நூற்று இருபத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஐந்து அடியாக உள்ளது. அணையிலிருந்து தமிழகத்திற்கு குடிநீருக்கான நீர் திறப்பு வினாடிக்கு நூறு கன அடியாகவும், நீர் இருப்பு மூவாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது மில்லியன் கன அடியாகவும் உள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருவது தமிழக விவசாயிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
நீலகிரி மாவட்டம் உதகை கல்லட்டி மலைப்பாதையில் மழை காரணமாக மரங்கள் வேரோடு முறிந்து விழுந்ததால் உதகை கூடலூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் ஆலோசகர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக பிரபல தொழிலதிபர் திரு எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்த பொறுப்பில் பணியாற்ற தமக்கு வாய்ப்பளித்தமைக்காக அதிபர் திரு டிரம்பிற்கு நன்றி தெரிவித்துள்ளார். அரசு பணிகளை திறம்பட செயல்படுத்துவது அரசு நடைமுறையில் ஒரு அம்சமாக இருக்க வேண்டும் என்றும் திரு எலான் மஸ்க் கூறியுள்ளார். மலேசிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பத்தொன்பது இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் குட்டாமா இஷ்வஹஹானி இணையை வென்றது. இத்தாலியில் நடைபெற்று வரும் பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ராகேஷ்குமார், தன்னாராம் கோதரா ஆகியோர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ரோமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் ராகேஷ்குமார் ஆஸ்திரேலியாவின் ஜோனத்தன் மில்னியையும் தன்னாராம் கோதரா தென்கொரியாவின் கொயினி குவாக்கையும் வென்றனர். நார்வே செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி முதலிடத்தில் உள்ளார். மூன்றாவது சுற்று முடிவில் அவர் ஆறு புள்ளிகளை பெற்றுள்ளார். டாஷ்கண்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மான் கேஷர்வானி, அதர்வா சர்மா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இயற்கை விவசாயத்தில் சிக்கிம் மாநிலம் முன்னோடியாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மேலும் வலுவடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். பொதுமக்கள், தொழில் நிறுவனங்களுக்கான சேவைகளை எளிமைப்படுத்தி உடனுக்குடன் வழங்குவதற்கான எளிமை ஆளுமை திட்டத்தை தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கர்நாடகா, கேரளா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மலேசிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.